ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தம்முடைய குமாரனும் தம்முடைய இரட்சகருமாகிய இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். மிக அருமையான வேத வசனம். இந்த வேதத்தின் வசனத்தின் கடைசி பகுதியில் கூட உங்களை அழைத்த தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம் ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்திருக்கிறார், அழைத்தவர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் அநேகரை நாம் பார்க்கிறோம். அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார் இருக்கிறார்களா என்பது மிகவும் சந்தேகத்துக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் அந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் உண்மை இல்லாமல் இருந்தாலும், ஆனால் உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்மிடத்தில் எதையும் அவர் மறைக்க மாட்டார். எந்த காரியத்தை இருந்தாலும் உண்மையாக நம்மிடத்தில் சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். அவர் பெயர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மோடு கூட நம்மை அழைத்த தேவன், இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் தேவன் ஒரு மனிதனை அழைத்து விட்டார் என்றால், அவருக்கு பிரியமா இருக்கிற மனிதர்களை தேவன் அழைக்கிறார் என்றால், அந்த மனிதர்களிடத்துல அவர் எல்லா நேரங்களிலும் கடைசி பரியந்த அழைத்த நாள் முதற்கொண்டு முடிவு பரியந்தம் தேவன் உங்களிடத்துல உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக மனிதர்களை பார்த்திருக்கலாம். அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் உங்களை அழைத்த தேவன் உங்களிடத்தில் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதற்கு இந்த வசனம் சாட்சியாக பவுல் சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளவராய் இருப்பது எதற்காக என்பதையும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே நம்மை அழைத்த தேவன் எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதற்கு இங்கே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உண்மையுள்ளவர்களிடத்தில் நாம் ஐக்கியம் வைக்கும்போது நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அவருடைய ஐக்கியம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது, அவர்களோடு கூட நட்பு கொள்ளும் போது அவர்களை பற்றி நன்கு அறிந்து கொள்ள முடியும். அவர்களோடு கூட அந்த ஐக்கியத்தில் நாம் அநேக காரியங்களை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அதுபோல் மனிதனிடத்தில் இப்படிப்பட்ட அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறீர்கள். அதுபோல் தேவனிடத்தில் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார் என்றால் அவர் உண்மையுள்ளவராக இருந்து உங்களோடு கூட ஐக்கியமாயிருந்து அநேக அவருடைய ரகசியங்களை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவரை போல உங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். அவருக்கு இடத்தில் இருக்கிற எல்லா ரகசியத்தையும் உங்களுக்கு அறிவித்து இந்த பூமியில நீங்கள் உயர்த்தப்படும்படியாக இந்த எடுத்துக்காட்டாக தா வேதத்துல தாவீதை எடுத்துக்கொள்வோம். தேவன் அந்த மனிதனை அழைத்தார். அந்த அழைத்த தேவன் அவரிடத்துல உண்மையுள்ளவராக இருந்தார். தாவீதுக்கு அநேக காரியங்களை யுத்தத்துல பயிற்சி கொடுத்தார், அநேக வெற்றிகளை கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் எப்போது உண்மையுள்ளவராக இருந்த அநேக வெற்றிகளையும் அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் தேவன் கொடுத்தார். எல்லா காரியத்தையும் எல்லா சத்துருக்களையும் அவருக்கு அவர் வெற்றியை கொடுத்தார். சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் தாவீதுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் அவருக்கும் தாவீதுக்கும் தேவனுக்கும் இருந்தது. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் அழைத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் தாவீதுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் எல்லாவற்றையும் கொடுத்து நம்மை அழைத்த தேவன் நம்மோடு கூட ஐக்கியமாக இருந்து நமக்கு என்ன தேவை, என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு நாளும் போதித்து நம்மை நடத்துகிற தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவரோடு கூட இன்னும் ஐக்கியப்படுவோம், இன்னும் அவரை அறிந்து கொள்வோம், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, எங்களோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்காக எங்களை அழைத்திருக்கிறீரே. உமது ஐக்கியம் ஆண்டவரே, உம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களையும் உம்மிடத்தில் இருக்கிற ஞானத்தையும் உம்மிடத்தில் இருக்கிற சகல நன்மைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு இன்னும் இந்த பூமியில உமக்காக எழும்பி பிரகாசிக்க உம்மை போல மாற நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீர் தந்து ஒவ்வொருவரையும் நீர் ஐக்கியமாக இருந்து நீர் அவர்களை நடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.